முஸ்லிம் சமய விவகார அமைச்சர் ஹலீம் அவர்களே, முஸ்லிம் சமய விவகார அமைச்சின் பிரதி அமைச்சராக முஸ்லிம் அல்லாத ஒருவரே நியமிக்கப்பட்டுள்ளார். இதனை நீங்கள் எவ்வாறு கருதுகின்றீர்கள்?
இது ஒரு நல்ல விடயமாகவே நான் கருதுகின்றேன். ஏனெனில் கடந்த கால அனுபவங்களை பார்க்கும்பொழுது இனங்களிடையே ஒரு ஒற்றுமையை தோற்றுவிப்பது ஒரு கட்டாய கடமையாக நான் கருதுகின்றேன். எம் அமைச்சின் கூட ஒரு முஸ்லீம் விகார அமைச்சாக இருந்தாலும் கூட ஏனைய மதத்தினரும் இதில் ஒரு பங்காக கடமையாற்றுவது வரவேற்கத்தக்கதாக நான் கருதுகின்றேன்.
ஒரு முஸ்லிம் அமைச்சரால் நிறைவேற்றப்படக்கூடிய சேவையை அவரிடமிருந்து பூரணமாக எதிர்பார்க்க முடியுமா?
அமைச்சரை தவிர அமைச்சில் பல உயர் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். ஏதும் ஒரு நெருக்கடியான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டால் கட்டாயமாக அவர்களுடன் நேரடியாக தொடர்புக்கூடிய வாய்ப்பு வசதிகள் இருக்கின்றன. ஆகவே அப்படியான ஒரு பிரச்சனை ஏற்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றே நான் கருதுகின்றேன்.
ஹஜ் சேவை தொடர்பான பிரச்சினைகள் இனிமேலும் தொடராமல் இருக்க உங்களால் எடுக்கப்படும் ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் எவை?
வழக்கு சம்பந்தமான ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் நடைபெற்றது மறுக்க முடியாது. இருந்த போதும் கூட அந்த ஹஜ் விடயத்திலே ஒரு பெரிதாக எதுவும் ஒரு பிழை நடந்துவிடவில்லை. சிலவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணமாக நாங்கள் அதை சேர்த்துக்கொள்ளாமல் எமது முகவர்களை தெரிவு செய்தோம். அது ஒரு பிழையாக கருதி அன்று கோர்ட்டிலே இருந்த முறையை பின்பற்றி செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். அதன்படி நாங்கள் இருந்த முறையை பின்பற்றி அந்த முகவர்களை திரும்பவும் ஒரு முறை பரிசீலித்து பார்த்து அவர்களை தெரிவு செய்தோம். வழக்கு தொடுத்தவர்கள் கூட அதே அளவு கோட்டாக தான் கிடைக்கப்பட்டன. அதுபோலும் இந்த பிறகு எங்களுக்கு இன்னும் சில தினங்களுக்கு முன்னர் மேலதிகமாக அறுநூறு கோட்டாக்கள் கிடைக்கப்பட்டது. அந்த அறுநூறு கோட்டாக்கள் பதினாறு பேர் நாங்கள் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் தகுந்தவர்களுக்கு அவர்களை பிரித்து கொடுத்திருக்கின்றோம். இவைகள் ஒரு சிறிய சம்பவம் அன்றி ஒரு பெரிதாக பேசக்கூடிய ஒரு சம்பவம் இல்லை என்று நான் கருதுகின்றேன்.
குர்பான் கொடுப்பது தொடர்பில் கடந்த காலங்களில் பிரச்சினைகள் காணப்பட்டன. இம்முறை உங்களது அமைச்சு இதனை எவ்வாறு கையாளும்?
கடந்த காலங்களில் அப்படியான பிரச்சனைகள் ஏற்பட்டது உண்மையே. இருந்த போதிலும் கூட இம்முறை நாங்கள் போலீஸ் மாதிபருடன் க கலந்தாலோசித்தோம். அதை அதற்குரிய அவர் ஒரு கடிதம் கேட்டதன்படி நாங்கள் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றோம். நிச்சயமாக நாட்டின் நீதி கேற்ப குர்பான் கொடுக்கக்கூடிய ஒரு மாடு அறுக்கப்படும் பொழுது அதற்கு தேவையான சில சட்ட சிட்டங்கள் இருக்கின்றன. நிச்சயமாக சுகாதார முறையில் அது சரியான அவர்கள் அந்த சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியான சட்டங்களை மதித்து அவர்களுக்கு அந்த வாய்ப்பை பெற்றுத்தருமாறு நாங்கள் வேண்டியிருக்கின்றோம். ஆகவே இந்த முறை அந்த அப்படியான பிரச்சனை ஏற்பட எதுவும் வாய்ப்பில்லை என்றே நான் கருதுகின்றேன்.
முஸ்லிம்களின் வணக்க ஸ்தலங்கள் மற்றும் முஸ்லிம் அமைப்புகளுக்கு எதிரான பல குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக உங்களது அமைச்சின் நிலைப்பாடு என்ன?
எமது முஸ்லீம் சமுதாயம் பல பிரச்சனைகள் ஏற்பட்ட பொழுது அன்றைய அரசாங்கம் அதை அதை தடுப்பதற்காக வேண்டி எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அது எல்லோரும் தெரிந்த ஒரு உண்மை. இருந்த போதிலும் நான் கடைபிடிக்கும் முறைப்படி என்று அப்படியான எதையும் நான் எதிர்நோக்கவில்லை. அல்ஹம்துலில்லாஹ். எதிர்வரும் காலங்களிலே அப்படியான ஒரு இனவாத சக்தி எங்களை நசுக்க முடியும் முற்படுமானால் அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் அந்த தருணத்தை ஏற்படுத்துவோம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
குறிப்பாக கிராண்ட் பாஸ் மற்றும் தம்புள்ளை பள்ளிவாசல் விடயத்தில் இதுவரை நிலையான தீர்வு காணப்படவில்லை. அதற்கான காரணம் என்ன?
நீங்கள் கூறியது போல இன்னும் சரியான ஒரு முடிவை நாங்கள் எடுக்கவில்லை. தம்புள்ளை பள்ளியை பொறுத்தவரையில் கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடன் கூடி பேசி அவரது ஆலோசனையை பெற்று அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவிருக்கின்றேன். இந்த கிராண்ட் விஷயம் சில சில சிக்கலான விஷயங்கள் இருக்கின்றன. இது சம்பந்தமாக நாங்கள் எதிர்வரும் காலங்களில் அது சம்பந்தமாக நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
நல்லிணக்கம், சகவாழ்வு என்பன இந்த அரசின் முக்கிய கருப்பொருள்கள். இதனை ஏற்படுத்துவதில் உங்களது அமைச்சு எவ்வாறான பங்களிப்பை மேற்கொள்ளும்?
இணக்கப்பாடான ஒரு அரசியல், நல்லாட்சி இப்படியாக பார்க்கும் பொழுது விஷயமாக எமது அமைச்சு அரசாங்கத்தின் கோட்பாடுகளுக்கு அமைய நாங்களும் எமது கடமைகளை நிறைவேற்றுவதை நாங்கள் நினைத்திருக்கின்றோம். இது ஒரு புதிய முறை, ஒரு புதிய சம்பிரதாயம். இந்த சம்பிரதாயம் கட்டாயமாக இன்றைய காலகட்டத்திலே எமது நாட்டுக்கு தேவையான ஒரு சம்பிரதாயமாக நான் கருதுகின்றேன். ஆகவே எங்களான எல்லா பங்களிப்பையும் நாங்கள் அதற்கு பெற்றுக்கொள் கொடுப்போம்.
முஸ்லிம் விவகார அமைச்சராக நீங்கள் இந்த நாட்டுக்கும் அதே போன்று முஸ்லிம் சமூகத்திற்கும் எவ்வாறான சேவைகளை செய்ய எண்ணியுள்ளீர்கள்?
முஸ்லீம் விவகார அமைச்சு என்பது ஒரு பெரிய ஒரு பாரிய பொறுப்பாக நான் கருதுகின்றேன். கடந்த காலங்களிலே எமக்கு பலவிதமான பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்க வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலைமை இருந்தது. விசேடமாக அன்றைய காலத்திலே எமது பள்ளிவாய்கள் தாக்கப்பட்டும் அடிக்கப்பட்டும் நொறுக்கப்பட்டும் வந்த காலங்களிலே எமக்கு நீதி கேட்டு நாங்கள் நீதிமன்றம் சென்ற சமயங்களில் சரியான முறையிலே நீதி கிடைக்கவில்லை. அதற்கு ஒரு விசேட காரணமாக நான் கண்ட ஒரு காரணம்தான் எமது பள்ளி வாயில்கள் சட்ட முறைப்படி பதிவு செய்யாத நிலைமை அன்று இருந்து வந்தது. ஆகவே தான் முதற்கட்டமாக நான் இன்று எமது பதிவு செய்யப்படாத பள்ளிவாயில்கள் எல்லாவற்றையும் மிகவும் துரிதமாக அந்த பள்ளிவாயில்களை பதிவு செய்ய வேண்டிக் கொண்டிருக்கின்றேன். இது சம்பந்தமாக நான் கடந்த காலங்களிலே இருந்த அந்த வக்குஃப் போர்டையும் கூட மாற்றி ஒரு புதிய மிக சிறந்த வழக்கறிஞர்களையும் சில கல்விமான்களையும் சில மௌ மௌலவிமார்களையும் உட்படுத்தி ஒரு வக்குஃப் போர்டை அமைத்துள்ளேன். அது மட்டுமல்ல, இந்த விடயத்தை மேலும் துரிதப்படுத்துவதற்காக வேண்டி இந்த வக்குஃப் போர்டு அமர்வை கொழும்பில் மட்டுமே அமர்ந்து செயலாற்றாமல் மாவட்ட ரீதியாக அவர்கள் அங்கு சென்று அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பள்ளிவாயில்கள், இந்த பள்ளிவாயிலின் பதிவுகள் மட்டுமல்ல, சில பல்வேறு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கின்றன. சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள், சில சிக்கல்கள் இருக்கின்றன. இவற்றை ஆராய்ந்து அதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாக இந்த வக்குஃப் போர்டை ஒரு புதிய முறையிலே செயலாற்றும் வகையில் நான் <clears throat> அமைக்கவிருக்கின்றேன்.
முஸ்லிம் சமய விவகார அமைச்சராவதற்கு உங்களுக்கு தகுதியில்லை என முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு நீங்கள் வழங்கும் பதில் என்ன?
எனக்கு தகுதி இல்லை என்று பல அல்ல, ஒரே ஒருவர் எமது நண்பர் அசாத் சாலி அவர்கள் சில இடங்களை கூறியிருந்தார். எனக்கு தகுதி இல்லை என்பதற்கு அவர் கூறிய எந்த சான்றுகள் இருக்கின்ற எனக்கு தெரியாது. இருந்த போதிலும் நான் புதிதாக இந்த அமைச்சை கடமையேற்ற என்றாலும் கூட நான் மத்திய மாகாண சபையிலே சுமார் பத்து வருட காலம் ஒரு அமைச்சராக, அதே நேரம் முதலமைச்சர் வெளிநாடு சென்ற சமயங்களே பதில் முதலமைச்சராக கடமையாற்றிய அனுபவங்கள் இருக்கின்றன. எனது மாமனார் முன்னே நாள் அமைச்சர் கௌரவ ஏ சி ஹமீத் அவர்களின் அந்தரங்க செயலராக பல காலங்கள் கடமையாற்றிய அந்த அனுபவம் இருக்கின்றது இருக்கின்றது. எனது அரசியல் வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கும் பொழுது நான் ஒவ்வொரு படியாக மேலேறி வந்தவன் என்ற வகையிலே நான் நினைக்கின்றேன் இந்த அமைச்சை கையேற்றக்கூடிய எல்லா தகுதியும் எனக்கு இருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பெரியவன். இந்த அமைச்சை அழகான முறையிலே எல்லோரும் விரும்பத்தக்க முறையிலே விசேடமாக எமது சமுதாயம் என்று எதிர்நோக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு அமைச்சாக இந்த அமைச்சை நான் மாற்றி அமைப்பேன் என்ற உறுதியை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அதேபோன்று நீங்கள் முஸ்லிம் சமூகத்திற்காக குரல் கொடுப்பதில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இதற்கு உங்களது பதில் என்ன?
நான் ஒரு அலட்டிக்கொள்ளாத ஒரு அரசியல்வாதி. சமூகத்துக்கு ஏதும் பிரச்சனை இருக்கின்ற சமயத்திலே நான் அதற்கு குரல் கொடுக்க எப்பவும் பின் நின்றதில்லை. இந்த அலுத்கம சம்பவம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் அன்று இது விவாதிக்க எடுக்கப்பட்ட பொழுது ஒரே ஒரு முஸ்லீம் என்ற வகையிலே நான் மட்டுமே அது சம்பந்தமாக ஒரு விரிவான விளக்கத்தை அன்றைய பாராளுமன்றத்துக்கு நான் பெற்றுத்தந்தேன். இந்த பாராளுமன்றத்திலே பல அமைச்சர்கள் இருந்தார்கள், பல கட்சிகள் இருந்தன, அதில் பல முஸ்லீம்கள் உறுப்பினர்கள் இருந்தார்கள். ஆனால் ஏனோ அவர்கள் அன்று அந்த பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அந்த விவாதத்திலே கலந்து கொள்ளவில்லை என்று கூட அதற்கு சான்றுகள் இருக்கின்றன, நான் பேசிய இதுகள் இருக்கின்றன என்று பார்க்க முடியும். ஆகவே இப்படியான குற்றச்சாட்டுகளை ஒரு காலம் நான் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. எமது சமுதாயத்துக்கு அப்படியான பிரச்சனை ஏற்பட நான் கட்டாயமாக அதற்குரிய தேவையான நடவடிக்கை நான் மேற்கொண்டிருக்கின்றேன்.